யாழ்ப்பாணம் வடமராட்சி கரணவாய் மூத்த விநாயகர் கோவிலடி கோடங்காவிலை பிறப்பிடமாகவும் சுவிஸ் பாசலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நவரத்தினம் தெய்வமலர் அவர்கள் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பரம்சோதி நாகம்மா தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்றவர்களான நாகலிங்கம் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், நாகலிங்கம் நவரத்தினம் அவர்களின் அன்பு மனைவியும், கீர்த்திகா லக்ஷிகா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், தர்ஷன் அவர்களின் அன்பு மாமியாரும், ஆரியன் அவர்களின் அன்பு பேத்தியும், பரஞ்சோதி செல்வச்சோதி, கிரிதரன் செல்வமலர், ஜெயலிங்கம் சிவமலர், பரஞ்சோதி சிவபாலன் ஆகியோரது மூத்த சகோதரியும், சகோதரர்களின் அன்பு சகோதரியும், மைத்துனர்களின் அன்பு மைத்துனியும், பெறாமக்களின் அன்பு சித்தியும் பெரியம்மாவும், மருமக்களின் அன்பு மாமியும், தாய் வழி தந்தை வழி சொந்தங்களின் அன்பு உறவினரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.